வணக்கம். நடிகர் விஜய் நடிப்பில் கடந்த 2001ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் ஷாஜகான். இத்திரைப்படத்தில் இடம்பெற்ற சரக்கு வச்சிருக்கேன் எனும் பாடலுக்கு நடிகை மீனா நடனமாடினார். 90களின் கனவு கன்னியாக கோலிவுட்டில் வலம் வந்தவர் நடிகை சிம்ரன். இவர் நடிகர் விஜயுடன் யூத் திரைப்படத்தில் அட ஆல்தோட்ட பூபதி எனும் பாடலுக்கு மட்டும் நடனமாடியுள்ளார். நடிகர் விஜய் நடிப்பில் கடந்த 2005ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் சிவகாசி. இத்திரைப்படத்தில் கோடம்பாக்க ஏரியா ஓட்டு கேட்டு வாரியா எனும் பாடலுக்கு மட்டும் நடிகை நயன்தாரா நடனமாடி நடித்திருப்பார். நடிகர் விஜய் ஜோதிகா நடிப்பில் கடந்த 2003ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் திருமலை. இத்திரைப்படத்தில் நடிகை கிரண் வாடியம்மா ஜக்கம்மா எனும் பாடலுக்கு மட்டும் நடனமாடி அசத்தியிருப்பார். நடிகர் விஜய் ஈசா கோபிகர் நடிப்பில் கடந்த 1999ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் நெஞ்சினிலே. இத்திரைப்படத்தில் நடிகை ரோஜா தங்க நிறத்துக்கு தான் எனும் பாடலில் நடனமாடி அசத்தியிருப்பார். பிரபல பாலிவுட் நடிகை சில்பா செட்டி தமிழில் மிஸ்டர் ரோமியோ திரைப்படத்தில் இரண்டு நாயகிகளில் ஒருவராக நடித்திருப்பார். இவர் நடிகர் விஜய் நடிப்பில் உருவான குஷி திரைப்படத்தில் மேக் மேக் மெக்ரினா பாடலுக்கு நடனமாடினார். கடந்த 2005ஆம் ஆண்டு நடிகர் விஜய், திரிஷா மற்றும் பலர் நடிக்க வெளியான திரைப்படம் திருப்பாச்சி. இத்திரைப்படத்தில் இடம்பெற்ற கும்பிட போன தெய்வம் எனும் பாடலில் மட்டும் நடிகை சாயா சிங் தோன்றி நடனமாடியிருப்பார். இவர்களில் யாருடைய நடனம் உங்களுக்கு பிடிக்கும் என்றும் யார் இளைய தளபதி விஜய்க்கு டப் கொடுத்து ஆடிய நடிகை என்பதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.